ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. நேற்று போட்ட வீடியோக்குமே சப்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ எங்கே கிளம்பியிருக்கிறேன் பாருங்கள். அதிகாலை கரெக்டாக மணி 4 மணி, 4 மணி கூட முழுசாக ஆகலை, கிளம்பியிருக்கோம். கோயிலுக்கு தான் போகிறோம். இன்றைக்கி ஒடிசா ஃபேமஸான ஒரு ஃபெஸ்டிவல். இன்றைக்கி சிவன் கோயிலுக்கு தான் போகிறோம். இப்போ எதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, காலையில் எந்திரிச்சனால பேச முடியல, வாய்ஸ் ரொம்ப கம்மலாக இருந்துச்சு, அதனால தான் என்னால் பேச முடியல. மணி பாருங்கள் 2:50ங்க. வெளியில் வந்து பார்த்தா செம்மையாக இருட்டாக இருந்து, செம்மையாக பனி வேறு பெஞ்சிட்டு இருந்து, செம்மையாக குளிர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா பிரியங்கா வந்து எழுப்பிட்டு இருந்தா. 2:30 மணிக்கே வந்து என்னை எழுப்பிட்டு இருந்தா, ஆண்டி எந்திரிங்கன்ட்டு. நான் தான் எந்திரிக்காமல் பூவா வேறு முழிச்சிருவான்ட்டு அவங்க கூட கொஞ்சம் நேரம் படுத்திருந்தேன். கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து நைட்டு வந்து சொல்லிகிட்டு இருந்தான், ஆண்டி சீக்கிரம் எந்திரிச்சிருங்க கோயிலுக்கு போகணுன்னு. அண்ணியுமே பாருங்கள், அண்ணி குளிச்சுட்டே கிளம்பிட்டாங்க. அண்ணி எத்தனை மணிக்கு எந்திரிச்சாங்கன்னே தெரியலை. பூவாமே நல்லா தூங்கிட்டு இருந்தான். நான் அந்த டைமில் நானும் கிளம்பிட்டேன். கிளம்பி ரெடி ஆகிட்டோம். பிரியங்கா வந்துட்டு பாருங்கள் பூஜைக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கான்ட்டு வீட்டில் இருந்து வாழைப்பழம், வெள்ளரிக்காய், தீபம், அப்புறம் மேக்ஸ் பாக்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கா பாருங்கள். நானுமே கிளம்பியாச்சு. கிளம்பி ரெடி ஆயிடுச்சு. செம்ம குளிருங்க குளிக்கக்குள்ளே. ஐயோ சாமி, இந்த மாதிரி நான் அனுபவப்பட்டதே இல்லை. நாங்களாம் கிளம்பியாச்சு. செப்பல் தேடிக்கிட்டு இருந்தேன். செப்பல் வந்துட்டு அண்ணி எங்கே எடுத்து வச்சுருந்தாங்க. அப்புறம் பாருங்கள் இந்த இதுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு நம்ம போகும்போது போட்டு போகலாம். கோயிலால் தான் நம்ம செப்பல் போடக்கூடாது. ஏன்னா ரொம்ப 2 கிலோமீட்டர் தூரம் நடக்கணும், செப்பல் கண்டிப்பாக போட்டு போய் தான் ஆகணும், நடக்க முடியாது. அதனால தான் போட்டு போகிறோம். இங்கே பாருங்கள் அண்ணி வந்து என்னென்ன இன்றைக்கி கொண்டுட்டு வருவாங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு தண்ணியில் ஆறு இருக்குங்க அங்கே. அந்த ஆற்று தண்ணியில் இதை விடுவாங்க. இதில் வந்துட்டு இந்த வாழை மட்டை தான் இது. வாழை மரத்தில் வெட்டி நடுவில் ஒரு பட்டை மாதிரி வரும்ல, அதில் நம்ம வந்துட்டு இது மாதிரி செஞ்சு அதில் வந்துட்டு தீபம் அது பாருங்கள், காட்டன் துணியில் தீபம், இந்த நெய் தடவி வச்சுருக்குறாங்க. அப்புறம் அருகம்புல், பூவு, பச்சரிசி, அப்புறம் வந்துட்டு பச்சை பயிறு எல்லாம் அதில் வச்சு அதில் தீபம் ஏற்றி தண்ணியில் கொண்டு போய் விட தான் போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருட்டாக இருக்குதுன்னு.
பெரிய அண்ணி வரேன்னாங்க, அதனால தான் அண்ணி அழைக்க போகிறாங்க. முடியல பிரியங்கா, எனக்கு ஸ்வெட்டர் இன்னும் வரவே இல்லை. ஆர்டர் போட்டது எனக்கு எப்படி போகிறேன்னு தெரில. பனி பெய்யறதுனால பாருங்கள் லைட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்படியே கையில் ஏற்றிக்கிட்டே போகணும். இப்போ நம்ம நடந்து போகிறது எவ்வளோ தூரம் தெரியுமா இருக்கும்? 1 கிலோமீட்டர், ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ தூரம் நடந்து போகணும்.
செப்பல் போட்டுலாம் கொண்டு போகலாமான்னு தெரியல. ஆனால் செப்பல் போட்டு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்களேன். நம்ம ஊர்லேருந்து இது வந்துட்டு நம்ம செப்பல் போட்டு எடுத்துகிட்டு போக மாட்டோம். இதில் பாருங்கள், அரிசி, பச்சை பயிறு. இந்த நைட்டு அண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. அந்த திருநூலெல்லாம் வச்சுருக்குறாங்க விளக்கு போட. இந்த பச்சை பயிருக்கெல்லாம் இது வந்துருச்சு பாருங்க, எறும்பு வந்துட்டு. அருகம்புல், இது என்ன இலைன்னு தெரியல, இலந்த இலை மாதிரி இருக்குது. அது இவ்வளவும் நம்ம தண்ணிக்குள்ளே கொண்டு போய் விடணும். பானி.
ହଁ, ପାଣିରେ।
ஆ, பானி வச்சுக்கவா, கொடு. வெயிட்டாக இருக்கா?
ନାଇଁ।
முடியல. அண்ணி துளசி செடிக்கு தண்ணி ஊற்றிட்டாங்களா? கோலமாவது போட்டு போகலாம், இல்லை வந்து போட்டுக்கலாமான்னு தெரியல. துளசி செடிக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டாங்க. இப்போ நம்ம கோலம் போடுறது மட்டும்தான். கோலமாவது போட்டிருப்பேன். இந்தாங்க, வில்வ மரத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டாங்க. இருங்க, பௌர்ணமி இன்னைக்கு. தெரியுதான்னு தெரியல. நிலா மறைச்சிக்கிச்சுங்க. செம்மையாக இருக்கு நிலா. இதை உங்கள்கிட்ட நான் காமிக்கணும்னு நினைக்கிறேன். தெரியுதாங்க? பாருங்க, இந்த மரம் மறைச்சிக்கிச்சு. ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்கு. வாவ். இங்கே பாருங்க, பூ இன்னும் மலரவே இல்லைங்க. இது வந்து விடிஞ்சாதான் மலருது. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, முட்டா இருக்கு பாருங்க. விடிஞ்சதுன்னா மலர்ந்துடும். ரங்கினாய் ஆச்சு வர்றாங்களாம். சுக்குட்டி அண்ணி வரலையா? சுக்குட்டி அண்ணி அங்கே பெரிய அண்ணி வேற வரணும். பெரிய அண்ணி, பெரிய அண்ணி கையில் கொண்டுட்டு வராங்க. ஆ? பூ பறிச்சாங்க, பூ பறி. ஆ?
பிரியங்காவுக்கே குளிர் தான், ஸ்வெட்ரு போட்டிருக்கா. அது அவளுக்கே குளிருதுன்னு சொல்கிறா. நான் சின்ன பிள்ளை குளிச்சிருக்கிறாள் அந்த டைமில் எழுந்திரிச்சு.
சரியா குளிர்துடா.
ଓ ଆଣ୍ଟି, ଜଲ୍ଦି କର।
பிரியங்காவுக்கு ரொம்ப ஸ்வெட்ரு போட்டே உனக்கு குளிர்தாடி.
ଆଣ୍ଟି ପଳେଇ।
அப்போ என்னோட நிலைமைய நினச்சி பார்த்தியா?
எவ்வளோ வேகமாக போகிறாங்கன்னு பாருங்களேன். இவங்க நடக்க நாங்கள் ஓடி தான் வரோம்.
பனி எப்படி
அண்ணி அதை விட வேகமாக போயிருக்காங்க பாருங்களேன். அவங்க அண்ணி தான் ஃபஸ்ட்டாக வேகமாக போகிறாங்க. அடுத்து பெரிய அண்ணி போகிறாங்க.
குளிருது.
அடுத்து ரங்கிங்கிற ஒரு பொண்ணு, நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள பொண்ணு தான். அவங்க அவங்க பசங்க, அவ்வளோதான். அவ்வளோ பேர் தான் போகிறோம். பாருங்கள் எவ்வளோ வேகமாக போகிறாங்கன்ட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி தான் வரோம், நானும் பிரியங்காவுமே.
ଆଣ୍ଟି ସେ।
பிரியங்கா வந்து அங்கே ஒரு சாமி இருக்குது, அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன் ஆண்டின்னு சொன்னால், சரிடி போடி அப்படின்னு. அங்கே என்ன சாமி இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் அவள் தான் எடுத்துகிட்டு வந்தா. இங்கே இருக்கிறதுமே சிவன் பார்வதி தான். இந்த ரோட்டு சைடில் ஒரு சாமி ஒன்று இருக்கும். ஆனால் நான் எடுத்துகிட்டு வரேன் ஆண்டின்னா சரின்ட்டு சொன்னேன்.
Aunty, ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି।
இல்லை ஓடை.
Anigo.
இது இப்படி ஓடுறாங்க எல்லாரும். காலையில எனக்கு வாக்கிங் இல்லை, ரன்னிங்.
Morning.
ஆறு வந்துருச்சுங்க. இந்த ஆற்றுல தான் நம்ம விட போகிறோம். கேமரா வேறு அப்படியே பனி பெஞ்சு அப்படியே புகையாக இருக்குது, எடுக்க முடியாது. தொடச்சி தொடச்சிட்டே எடுத்துகிட்ருக்கிறேன். அந்தளவுக்கு பனி பெய்யுறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனால் பனி பெஞ்சிட்டு தான் இருக்குது. இந்த இடம் தான் ஆற்றுக்கிட்ட தான், இது ஆறு தான். பாருங்கள் எவ்வளோ பேர் அங்கே வந்துட்டு தீபம் விடுறாங்கன்னு பாருங்கள். இந்த பூஜையோட பேர் வந்துட்டு தங்கா பாசான்னு சொன்னாங்க. இதை நான் கேட்டேன், என்ன பூஜை இது பேர் என்னன்னு கேட்டேன். தங்கா பாசான்னாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை. இதுவுமே வந்துட்டு கார்த்திகை மாதம் லாஸ்ட்டு பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி வாழை மரத்தில் வந்துட்டு வெட்டி அதை அழகாக மடக்கி, இது வாழை மரத்தில் தண்ணியில் விட்டால் தான் மிதந்து போகும் பாருங்கள். அதனால தான் வாழை மரத்து பட்டையில் விடுறாங்க. அண்ணி தான் தீபம் ஏற்றுறாங்க பாருங்கள். தீபம் ஏற்றி எல்லாருமே இதை தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அங்கே உள்ளவங்க, பொண்ணுங்க, கல்யாணம் ஆனவங்க, ஆகாதவங்க, பசங்க எல்லாருமே விடலாம். எல்லாருமே விட்டுருந்தாங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க பாருங்கள். இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மணி 4:15 ஆகுதுங்க. 4 மணிக்கு, 4 மணி 3 மணிக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்களா, அந்த டைமில் தான் விடுவாங்களாம். இது விடிஞ்சும் பண்ணுறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்களாம். இந்த நம்ம இந்த ஆற்றுல நம்ம இதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது, அந்த கோயிலில் போயிட்டு நம்ம சாமி கும்பிட்டு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வரணுமா.
அங்கே ஒருத்தவங்க கொண்டு போகிறாங்க பாருங்கள், அது அழகாக இருந்துச்சுங்க. அது வந்துட்டு வாழை மட்டையில் இல்லைங்க, அது வந்து அட்டை மாதிரி இருக்குது. அந்த அட்டை சூப்பராக இருந்துச்சு, அந்த டிசைன் பண்ணி இருந்துச்சு. ஆனால் அட்டையில் போனாலும் மிதந்து போகும், இருந்தாலுமே அது தண்ணிக்குள்ளே போயிடுச்சுன்னா உள்ளே அமுங்கிரும். ஆனால் வாழை மட்டை மட்டும் மிதங்கிட்டு தான் போகும், உள்ளுக்குள்ளே போகாது. அதுக்காகத்தான் நானுமே ஒன்று அண்ணியுமே ஒன்று இதுமாரி 4 வாழை பட்டையில் தான் தீபம் வச்சுருந்தாங்க. ஒன்று ஒன்றா நாங்கள் கொண்டு போய் விட்டுட்டு வர்றோம். இப்போ பிரியங்கா தான் வீடியோ எடுத்தா. நடந்து போகவே பயமாக இருந்தது. ஏன்னா ஸ்டெப்பு வந்து ஈரமாகவும் இருந்துச்சு, பாசியாகவும் இருந்துச்சு. எங்கே வழுக்கி விழுந்துருவோமோன்ட்டு ஒரு பயம் இருந்துச்சு. இருந்தாலும் கூட்டமாக வேறு இருந்துச்சு. தடுக்கி விட்டுட்டாங்கன்னா யார் மேலாவது கொட்டிருச்சுன்னா என்ன ஆகுறது, அது வேறு கொஞ்சம் பயந்துட்டு தான் நானே போனேன். எல்லோரும் விட்டதுமே அழகாக போய்கிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு இது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக போகுதுன்ட்டு. இது வந்து பெரிய எண்ணெய். பெரிய எண்ணெய் எப்படி விடுறாங்கன்னு பாருங்கள், அழகாக விட்டாங்க பெரிய எண்ணெய். அங்கே பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு போயிருக்குன்னு பாருங்கள். நான் ஜூம் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இந்த ஆறு என்ன ஆறுன்னு தெரியல, இந்த ஆறு எங்கே போகுதுன்னு தெரியல. ஆனால் இந்த ஆற்றுல வந்துட்டு இந்த மாதிரி விட்டுட்டு குளிச்சுட்டு பக்கத்தில் சிவன் கோயில், சிவன் கோயிலுக்கு இங்கே உள்ள ஆற்றுல தான் குளிச்சுட்டு போவாங்களாம். அதனால தான் நம்ம இந்த ஆற்றுல வந்துட்டு நம்ம விட்டுட்டு போகிறோம். நம்ம கார்த்திகை மாதத்துக்கு தானேங்க இந்த மாதிரி ஆற்றுல விடுவோம். ஆனால் கார்த்திகை மாதம் தான் முடிய போகுது. பௌர்ணமி இன்னைக்கு பௌர்ணமி, நாளையிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிச்சிருங்க.
আর ନେଇ ପୁଣି ଯିବା ତଳକୁ ଆସିବ।
போட்டோ எடுக்குமா? ஒரு லாஸ்ட்டாக எடுத்துக்கிடுவோம். போட்டோ எடுக்கிறியா?
இது வந்து ரெண்டாவது டைம் கொண்டு வந்து விடும்போது பாருங்கள், நான் வந்துட்டு என்ன பண்ணிட்டேன்னா அதை அப்படியே தண்ணிக்குள்ளே அப்படியே தள்ளி விட்டுட்டேன் என் கையாலேயே. அணைஞ்சு போச்சுங்க. எனக்கு மனசு கஷ்டமாயிருச்சு. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே நின்னேன். இது திரும்ப நம்ம வந்துட்டு தீபம் ஏற்றுறதா இல்லை அப்படியே விட்டுறதா என்னன்ட்டு நான் பிரியங்காட்ட கேட்டேன். அவள் சொன்னா விட்டுட்டு வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாயிருச்சு. சரின்னு வந்துட்டேன். ஆனால் ஒன்று ஃபஸ்ட்டு விட்டது எனக்கு நல்லா போயிருச்சு. சரின்னு திருப்தியாக இருந்துச்சு, வந்துட்டேன் நானும். அவ்வளோதான். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா, நாங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு சிவன் கோயிலுக்கு தான் போகிறோம். இது வந்து ஃப்ரிட்ஜு மேலே நின்று ஏறி எடுத்தேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. நல்லா எவ்வளோ தூரம் வரலையும் போயிருக்குதுன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. விடிய காலையில் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு உண்மையில் நல்லா இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ தூரம் போயிருக்குன்ட்டு. எதுவுமே அணைஞ்சு போகலைங்க, எல்லாம் அழகாக போயிட்டுருக்கு வாழைப்பட்டையில். இது எங்கே போய் சேரும்னு தெரியலை. சரி ஓகே, அண்ணி வந்துட்டாங்க. அண்ணி வந்ததுனால என்னை கூப்பிட்டாங்க, வாங்க போகலாம் அப்படின்னாங்க. சரின்ட்டு நாங்களும் நடக்க ஆரம்பித்தோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான், பக்கத்தில் தான் இருக்குது கோயில். நாங்கள் கோயில் பக்கமாகவே வந்துட்டோம். இங்கே பாருங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா கோயில் செம்ம கூட்டமாக இருந்துச்சு. எப்படி போயிட்டு வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல. வீடியோ அந்தளவுக்கு எனக்கு கூட்டமாக இருந்துச்சுன்னா எடுக்க முடியாது, தெரியவும் தெரியாது.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு சந்தனம், அப்புறம் வந்துட்டு குங்குமம்னு நினைக்கிறேன், ரெட் கலரில் உள்ளது. அது வந்து எல்லாரோட நெத்திலையும் இவங்க வைப்பாங்க. இவங்க வைக்கிறதுக்கு வந்துட்டு காசு கேட்குறாங்க. அதனால் நம்ம அவங்கள்ட்ட காசை நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் நெத்தியில் வச்சு விடுவாங்க. அது மாதிரி தான் இதுவுமே வந்துட்டு பிரியங்காவுக்கு, எனக்கு, அன்னிக்கு எல்லாருக்குமே சந்தனம் வச்சாங்க. வச்சுட்டு அந்த ரெட் கலரில் வந்து வைக்கிறது என்ன தெரியுமா? இது வந்து சூளம், திரிசூலம் இருக்குல்ல, அதுதான் வச்சாங்க. எனக்குமே வச்சு விட்டாங்க. ஆனால் வந்துட்டு அண்ணிக்கிட்ட கேட்டேன், அண்ணி நீங்கள் வைக்கலையான்னு கேட்டேன். அண்ணி சொன்னாங்க, அண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னாங்க. எனக்கு ஒரு நிமிஷம் மனசு கஷ்டமாயிருச்சுங்க. அந்த நிமிஷம் எனக்கு எனக்கு உண்மையிலேயே எனக்கு கண்ணு கலங்கிருச்சு எங்கள் அண்ணி வைக்கலைன்னு சொன்னோடனே. எனக்கு இந்த மாதிரி ஹஸ்பண்ட் இல்லைன்னா தமிழ்நாட்டில் தான் இந்த கொடுமை நடக்குதுன்னா ஆல் ஸ்டேட்லேயும் நடக்குதுங்க. எனக்கு இது நினச்சாலே ஒரு சில டைமில் எங்கள் அண்ணியை நினச்சா ரொம்ப கஷ்டமாகுது. எதுக்கு இப்படி, இது யார் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது. நிஜமாலுமே எனக்கு கொஞ்சம் நேரம் மட்டும் எனக்கு அப்படியே மைண்ட் அப்செட் ஆகிட்டு சாமி கும்பிடவே எனக்கு தோணவே இல்லை. அப்புறம் வந்துட்டு அண்ணி வந்து ஒரு தீபம் வாங்கி கொடுத்தாங்க. நீயும் தீபம் போடுனாங்க. அண்ணி வந்து போட்டுட்டு தான் வந்தாங்க. அப்புறம் அண்ணி எனக்கு ஒரு தீபம் வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானுமே தீபம் போட்டுட்டு சாமிக்கிட்ட நல்லா வேண்டிட்டு தான் வந்தேன். இது வந்து சிவன் கோயில். ஆல்ரெடி உங்களுக்கு நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். பூவாவோட பர்த்டேக்கு இந்த கோயிலுக்கு தான் நம்ம வந்தோம். அந்த சிவன் கோயில் தான் இது. ரொம்ப நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது இது. பிரியங்காவுக்கு பாருங்கள், அழகாக இருக்குது வச்ச உடனே. ஆனால் எனக்கு எப்படி தான் அழிஞ்சு போச்சுன்னே தெரியலைங்க நெத்தியில் உள்ளது. எனக்குமே வைக்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. நான் தான் தெரியாமல் அழிச்சிட்டேனா என்னென்னு தெரியல. ஒரு மாதிரி ஆயிடுச்சு நெத்தியில். எனக்கு நெத்தியில் இல்லை பாருங்கள். அப்புறம் பிரியங்காவோட ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டாளுங்க. கோயிலில் தான் மீட் பண்ணாளுங்க. அப்புறம் எல்லாருமே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டோம், ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஜாலியாக இருந்தாளுங்க. உண்மையிலே இவளுக்கு நல்லா ஜாலியாக நான் பேசுகிறது இவளுங்க மட்டும்தான் புரிஞ்சுக்கிடுவாளுங்க. ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டாங்க, நீங்கள் பேசுகிறது அந்த பொண்ணுக்கு புரியுமா, தமிழில் தானே பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் பேசுகிறது கண்டிப்பாக புரியும், ஆனால் கொஞ்சம் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிடுவாளுங்க. அதனால தான் இவள்கிட்ட நான் வந்துட்டு தமிழை நல்லாவே பேசுவேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் வந்துருச்சுன்னு. நேரம் ஆக ஆக கூட்டம் செம்மையாக வந்துருச்சுங்க. இப்போ எதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, நாங்கள் கோயிலுக்குள்ளே போகல. கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்கு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. கீழே நின்று தான் நம்ம போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் நாங்கள் உள்ளே போய் சாமியை பார்க்கல. வெளியில் இந்த வழியாக வந்து ஆராத்தி எடுப்பாங்களாம். வெளியில் வந்துட்டு சிவலிங்கத்தை கொண்டுட்டு வருவாங்களாம். அதை நம்ம வந்துட்டு நம்ம கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு அண்ணி சொன்னாங்க. அதுக்காக தான் இந்த பக்கமாக நாங்கள் வாசலில் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் மெயின்
வாசல் வழியாக போனாலும் போலீஸ் அங்கே நின்றுட்டு எங்களை வந்துட்டு நீங்கள் இந்த வழியாக வரக்கூடாது அப்படின்ட்டாங்க. உள்ளே வந்துட்டு பாட்டு பாடிட்டு அந்த மாதிரி அடிச்சிட்டுலாம் இருந்தாங்க. ஆனால் பூஜை நடந்துட்டு தான் இருந்துச்சு. இதை வந்துருச்சு.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம.
நாங்கள் கோயிலை விட்டு வெளியில் வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ க்யூவில் நிற்கிறாங்கன்னா. அப்போவுமே உள்ளே கோயிலுக்குள்ளே போக முடியாமல் தான் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அண்ணி வந்து பூவாவுக்கு வந்துட்டு பலூன் வாங்குறோன்னு சொன்னாங்க. அதான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. பலூன் வாங்குறாங்க பாருங்கள். இப்போ மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா மணி இப்போ வந்துட்டு மணி 5:30 மணி ஆகுதுங்க. எவ்வளோ நல்ல வெளிச்சமாயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? பாருங்கள், நாங்கள் இப்போ வீட்டுக்கு தான் போக போகிறோம். அவ்வளோதான், சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் வந்துட்டு அண்ணி வந்துட்டு இது வாங்கினாங்க, வடை பச்சி, வடை இல்லை அது இந்த மிளகா பச்சி இருக்குல்ல அது, அப்புறம் அந்த போண்டா வாங்கிட்டு நாங்களும் கிளம்புறோம். அவ்வளோதான். அந்தளவுக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு பெரிய அந்த கடையெல்லாம் போட்டு வச்சில்ல, சும்மா சிம்பிளாக அவ்வளோதான் இருந்துச்சு. ஆனால் கூட்டம் நிறையா இருந்துச்சு. நிறையா இங்கே வந்துட்டு கடையெல்லாம் நிறைய போட்டிருந்தா கண்டிப்பாக நல்லா வியாபாரம் ஓடி இருக்கும். ஆனால் யாருமே அந்தளவுக்கு போடலை. அவ்வளோதான், நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் ஒரு கோயில் இருந்துச்சுங்க. அந்த கோயில் பக்கத்தில் வந்துட்டு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, ரோட்டில் போகிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் போய் வாங்கலான்ட்டு அண்ணி சொன்னாங்க. நாங்களுமே போய் நாங்கள் வாங்கிட்டு தான் வந்தோம். இந்த சாப்பாடு வந்துட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து கிச்சடின்னு சொன்னால் பிரியங்கா தான் சொன்னா கிச்சடின்னு. ஆனால் வந்துட்டு சாதம் மாதிரி தான் இருந்துச்சு. இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும். நம்ம வந்துட்டு இந்த ஆற்றுல தானே நம்ம வந்துட்டு தீபம் விட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இப்போ யாருமே இல்லை பாருங்கள். பனி வேறு ஒரு பக்கம் எப்படி வெஞ்சிட்ருக்குன்னு பாருங்கள். ஆனால் ஒரு சில பேர் விடிஞ்சுமே இந்த தீபம் விட்டுட்ருக்காங்க பாருங்கள். ஒன்று அழகாக ஒன்று போயிட்டுருக்கு போட்டு மாதிரி செஞ்சு இந்த பேப்பரில். இந்த வழியாக தான் நம்ம போகணும். இங்கே என்ன கூட்டமாக இருக்குதுன்னு நாங்கள் போய் பார்த்தா அங்கே வந்துட்டு இதே சாப்பாடு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து சாப்பாடு குழம்பு ஒரு பக்கம் இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்தாங்க. ஒரு பக்கம் சாதம் குழம்பு வச்சு ஒவ்வொரு கப்பில் வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு அன்னதானம் மாதிரி போடுறாங்கங்க. இது உண்மையிலே இது நல்ல விஷயம். இது உண்மையில் நாங்களுமே போயிட்டு ஒவ்வொரு கப்பை எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
நாங்கள் இங்கே சாப்பிடலை. நாங்கள் வந்து கையெல்லாம் அலசலை, தண்ணி இல்லை. அதனால இது என்ன பண்ணணும்னா சாப்பாடை எடுத்துகிட்டு வீட்டுக்கு தான் போனோம். இது வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போகிற ரோடு தான் இது. பாருங்கள் எந்த அளவுக்கு பனி பெய்யுதுன்ட்டு. செம்மையாக குளிருதுங்க. இப்போ மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ மணி 6 மணி ஆகுது பாருங்கள். அம்மா வந்துட்டு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கக்குள்ள கொஞ்சம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதனால் சத்தம் போடுறாங்கன்னு தெரியல. காலையிலேருந்து அம்மா சத்தம் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. என்ன சண்டை போடுறாங்கன்னு தெரியல. அதனால் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. அம்மாவோட வாய்ஸ் கண்டிப்பாக இதில் கேட்கும், எதுவும் நினச்சிக்காதீங்க. இது அப்படியே நல்லா ரசிச்சுக்கிட்டு போனாங்க. உண்மையில் நல்லா இருந்துச்சு இது காலையில் நான் பார்க்குறதுக்கு. ரெண்டு சைடுமே நித்திய கல்யாணி பூ அழகாக பூத்துட்ருக்கும். ஒரு பக்கம் நான் ரசிச்சுக்கிட்டு வந்தாலும் ஒரு பக்கம் கவலையாகவே இருக்குது. ஏன்னா பூவா என்ன பண்ணிகிட்டு இருப்பான், அவன் எந்திரிச்சிருப்பானா, தூங்கியிருப்பானோ. ஏன்னா பூவா வந்து எந்திரிக்கிற டைமே 4 மணி. எந்திரிச்சு எத்தனை டைம் எந்திரிச்சிருவான். நான் இல்லைன்னா கண்டிப்பாக தேடுவான், அழுகுவான். அப்பா தான் பார்த்துட்டு இருந்தாங்க. பார்க்கலாம் போய் எந்த நிலமையில இருக்கிறான்னு தெரியல. அதை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. பூவா தூக்கிட்டு வர முடியாது பாருங்களேன். எவ்வளோ பனி பெய்யுது, எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு அண்ணி வர சொன்னாங்க என்ன, ஏன்னா நம்ம வந்துட்டு நம்ம பொம்பளை பிள்ளைங்க, அதனால் நம்ம தீபம் விட்டே ஆகணும் ஆற்றுல அப்படின்னாங்க. அதனால தான் நேற்றே சொன்னாங்க, சீக்கிரம் கிளம்பிரு, நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படின்னாங்க. சரி நம்மளும் இது என்ன ஃபெஸ்டிவல்னு தெரியலை, நம்மளும் இதை வந்துட்டு வீடியோ எடுத்து நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நானும் இன்றைக்கி போனேன். இல்லைனா வந்துட்டு திங்கட்கிழமை வந்துட்டு அண்ணி எப்போவுமே கார்த்திகை மாதத்தில் விரதம் இருந்து போவாங்க. இந்த லாஸ்ட் நாள் இன்றைக்கி நேற்றுலேருந்து பட்டினியாக இருக்கிறாங்க, விரதம் இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அண்ணி உட்காந்தாங்க. உட்காந்து நம்ம கூட ஒரு பொண்ணு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஸ்வீட் எடுத்து கொடுத்தாங்க பாருங்கள். ஆனால் நம்ம வீட்டு பக்கத்து வீடு தான் இவங்க. நல்லா விடிஞ்சிருச்சுங்க பாருங்கள். பார்க்குறது என் கேமரா உண்மையில நல்லா ஜூம் பண்ணால் அந்தளவுக்கு கிளியராக தெரியுது. நல்லா இருக்குது என்னோடய கேமரா, எனக்கு பிடிச்சிருக்குது. நான் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி தான் பார்ப்பேன் எந்த அளவுக்கு நம்மளோட கேமரா குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. எனக்கு நல்லா இருக்குது, உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. அவ்வளோதான், நாங்கள் வீட்டு பக்கமாக வந்துட்டோம் பாருங்கள். ரொம்ப கால் வலிக்குதுங்க, நடந்து காலங்காத்தால நடக்க முடியல. ஆனால் உடம்புக்கு நல்லது நம்ம நடந்து போகிறது.
ஓ சோஜி தான் காலை அலசக்கூடாது அண்ணி. அண்ணி வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வந்துட்டு போகலாம். நான் மந்திர் போயிட்டு பாஷ்னாய்.
நம்ம கோயிலுக்கு போயிட்டு கால் அலசக்கூடாதுல. ஆனால் இவங்க வந்துட்டு வெளியில் போயிட்டு வந்தாலும் கால் அலசிட்டு வருவாங்க. அதெல்லாம் சொன்னால் அன்னி கால் அலசாமல் உள்ளே வந்து கால் அலசுறாங்க அப்படின்னு.
ஏ பூ முடிச்சுட்டாண்டி, சவுண்டு கேக்குதுடி. சின்னம்மா எப்பமா எந்திரிச்சிங்க? விட்டுட்டு போயிட்டாங்களா?
நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். பூவா பாவம், பூவா வந்து முடிச்சுட்டு தான் இருந்தான். அப்பா பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, சரி ஓகே, கொஞ்சம் வேலை இருக்குது எனக்கு. மணி வந்துட்டு மணி 6:30 மணி ஆகுது.
சரி, அவ்வளோதான் இன்றைக்குள்ள வீடியோ. வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. டாட்டா சொல்லு. பாய்.